வணக்கம். சகோதரி ஒருத்தங்க வந்து ப்ரஷ் பண்ணுறது, காலையில் தண்ணி குடிக்கிறது, OIL PULLING பண்ணுறது, இது எந்த வரிசையில் பண்ணணும்னு கேட்டிருந்தாங்க. இது எந்த வரிசையில் பண்ணுறது கரெக்டுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் என்னுடைய வாழ்க்கையில் நான் எப்படி ஃபாலோ பண்ணுறேன், ப்ராக்டிஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். காலையில் வந்து நான் பல் விளக்கணுங்கிறத சில நேரங்களில் மறந்துடுவேன். ஏன்னா முந்தின நாள் நம்ம நிறையா இயற்கை உணவுகள் சாப்பிட்ருந்தோம்னா காலையில் எழுந்திரிச்சோன்னே நமக்கு வந்து வாய் ஃப்ரெஷ்ஷாகவே தான் இருக்கும். இப்போ சமைச்ச உணவு சாப்பிட்டா தான் நமக்கு வாய் ஒரு மாதிரி இருக்கும், நம்ம காலையில் பல் விளக்கணுங்கிற அந்த உணர்வே வரும். இப்போ வந்து இயற்கை உணவில் இருக்கும்போது காலையில் நம்ம பல் விளக்கும் போது பேஸ்ட்டாக இருந்தாலும் சரி, பல் மூலிகை பல்பொடி ஏதாவது நம்ம யூஸ் பண்ணாலும் சரி, ரொம்ப கம்மியான அளவு தான் நமக்கு வந்து தேவைப்படும். இல்லாட்டி வெறும் ப்ரஷ்ஷை வச்சு பல் விளக்குனாலே போதும், இல்லாட்டி வெறும் விரல்களை வச்சு பல் விளக்குனாலே போதும். இதுவும் இரவு வந்து பல் துலக்கிற பழக்கம் இருக்கிறவங்க காலையில் ப்ரஷ் யூஸ் பண்ணாமல் நம்மளுடைய ஆள்காட்டி விரல்னால் நம்ம ஈறுகளில் நல்லா அழுத்தி பல் தேய்ச்சாலே போதும். பல் தேய்ச்சி வாய் கொப்பளிச்சிட்டாலே நமக்கு வாய் சுத்தமாயிடும். நான் என்ன பண்ணுவேன்னா காலையில் எழுந்திரிச்சோன்னா தண்ணி குடிச்சிடுவேன் வெறும் வயிற்றுல. ஒன்றே கால் லிட்ரு தண்ணி காலையில் உஷா பானம்னு சொல்லுவாங்க. உஷா காலத்தில் சூரியன் உதயமாகறதுக்கு முன்னால் குடிக்கிற அந்த தண்ணி வந்து ஜப்பான் வாட்டர் தெரப்பியில் நமக்கு நிறைய நன்மைகள் தருது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னென்னா நம்ம வந்து ஒன்றே கால் லிட்டர் தண்ணி ஒரே நேரத்தில் குடிக்கிறதுனால அந்த தண்ணியோட எடை வந்து வயிறு மற்றும் குடலை வந்து புவி ஈர்ப்பு விசையினால் அழுத்தி மலம் வந்து எளிதில் கழியும், வெளியேறும். அதனால் குடலும் உடலும் சுத்தமாகும். குடல் சுத்தம், உடல் மன ஆன்ம சுத்தம். இது வந்து அனுபவம். இதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணுவேன்னா OIL PULLING பண்ணுவேன். கொஞ்சமாக எண்ணெய் எடுத்தாலே போதும். கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்தாலும் கூட போதும். எடுத்து ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லெண்ணெயில் பண்ணுறது நல்லது. வாயில் வச்சுட்டு கொப்பளிச்சிட்டே இருக்கணும். இந்த இருபது இருபத்தஞ்சி நிமிஷத்தில் என்ன ஆகும்னா தண்ணி வந்து நம்ம வயிற்றுலேருந்து சிறுகுடலுக்கு போயிடும். அதுக்கப்புறமா நம்ம வாயில் வச்சு கொப்பளிச்சிட்டு இருந்தே அந்த நல்லெண்ணெய் வந்து நம்மளோட எச்சிலோடு சேர்ந்து நுரைச்சி வாய் ஃபுல்லாக வந்துடும். அதை வந்து நம்ம துப்பிட்டு நம்மளோட நடுவிரலை வந்து வாயில் விட்டு வாந்தி எடுக்கிற மாதிரி செய்யணும். இதனால் வந்து என்னென்னா நம்மளுடைய வய வயிற்றுல பித்த நீர் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த பித்த நீர்லாம் வந்து மஞ்சள் கலரில் வெளியாகும். பித்தம் இல்லாமல் சுத்தமாக இருந்தோன்னா நமக்கு அந்த மஞ்சள் கலர் நீர் வந்து வெளியாகாது. பித்தம் அதிகமாக இருந்துச்சுன்னா நமக்கு பைத்தியக்காரத்தனம் தான் இருக்கும். அந்த வாந்தி வர உணர்வு வந்து பித்தம் அதிகமானால் இருந்துகிட்டே இருக்கும். இந்த தண்ணீர் வந்து இரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷத்தில் குடலுக்கு போயிடுறதுனால நமக்கு பித்தம் இல்லாமல் இருந்துச்சுன்னா நமக்கு வாந்தி வராது. ஏன்னா நம்ம முந்தின நாள் இரவு சாப்பிட்ட உணவு வந்து ஏற்கனவே குடலுக்கு போயிருக்கும். இந்த வாந்தியானது பித்தத்தை ஒடுங்கு செய்யும். அதனால தான் நமக்கு வந்து சில நேரம் தலைவலிச்சு வாமிட் பண்ணிட்டா நம்ம வாமிட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு அவ்வளோ ரிலீஃபாக இருக்கிறதுக்கு காரணம் அந்த பித்தங்கள்லாம் வந்து வெளியேறதுனால தான். பித்தம் அதிகமாக இருந்தால் தெளிவில்லாமல் குழப்பத்தோடு தான் இருப்போம். தெளிவறியாதார் சிவனை காணார், தெளிவறியாதார் ஜீவனும் ஆகார், தெளிவறியாதார் சிவமாக மாட்டார், தெளிவறியாதார் தீரா பிறப்பேன்னு திருமூலர் சொல்லியிருக்கார். தெளிவாக இருந்தோன்னா தான் நம்ம வந்து உடல் ரீதியாகவும் சரி ஆன்மீக ரீதியாகவும் சரி முன்னேற முடியும். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே.
பித்தத்தை சுத்தம் செய்து சுத்த தேகம் பெறுவோம்.